Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு chennai koyambedu third ஃப்ளோரில் ஓடு மாதிரி இருக்கிற Kerala model sheet போட்டு Kerala model roofing பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூஃபிங்க்கு 25 இயர்ஸ் வாரண்ட்டி அஃபீஷியலாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரூஃபிங் உங்களுக்கும் அமைக்கணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங்க்கான ஃபோட்டோ பார்க்கணுன்னா டெஸ்கிரிப்ஷன் Link இருக்குது, அதை டச் பண்ணால் இந்த ரூஃபிங்க்கான ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். மோரோவர் இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ஃப்ளோரில் வந்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக காற்றடிக்கும், உங்களுக்கே தெரியும். சென்னையோட சீசோனு பக்கத்துலேயே இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா காற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பிடிப்பு, அதாவது போஸ்ட்டுகள் அதிகப்படுத்தியிருக்கோம். இப்போ இங்கே இந்த மூளை பார்த்தீங்கன்னா போஸ்ட் உள்ளே இருக்குது, ஷெட்டு வெளியே இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேன்டிலிவரை வெளியே இழுத்து போட்டாலுமே போஸ்ட்டுகள் அதிகப்படுத்தி ஸ்ட்ராங்கான முறையில் வந்து பார்த்திங்கன்னா ரூஃபிங் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கும் மோரோவர் அஃபிஷியலாக 20 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது கொலாபரேட் ஆகுதுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இந்த ரூஃபிங் வந்து அமைச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சீசோன் பக்கத்தில் இருக்குது. அதுக்கான ஷீட் நம்ம எப்பயுமே போட்டுட்டு தான் இருக்கோம். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா இந்த ஷீட்டு கலர் போகாது, துரு பிடிக்காது. மேட்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு மெக்னீசியம் ஷீட்டு, இரும்பு இல்லை, இரும்பு இருக்குது, பேஸ் மெட்டல் மட்டும்தான். மேலே பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் கோட்டடு, அது அலுமினியம் சிலிக்கான் இதெல்லாம் கோட்டடாக வரதுனால இந்த சீட்டு துருவே பிடிக்காது. மேலே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் பெயிண்ட் இருக்குது, அதனால் கலர் ஃபேடிங் ஆகாது. 6 வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். எப்படியாப்பட்ட காற்று அடித்தாலும் பிடுங்கிட்டு போகாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியான ப்ரொஃபஷ்னல் Kerala model roofing வந்து போட்டிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா நெல்லை ராஜ் அப்படிங்கிறவர் தான் அந்த ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இவரு நம்மளை யூடியூப்பில் பார்த்து தான் காண்டாக்ட் பண்ணியிருந்தார். நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும் இந்த சைஸஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் கொடுத்துருந்தோம். இன்ஃபேக்ட் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 20 அப்படிங்கிற சைஸு. இதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஓடெல்லாம் போடலைங்க. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இல்லை கொட்டேஷன் என்ன வரும் அப்படின்னு. இதிலே சொல்கிறேன் பாருங்கள், 30க்கு 20 ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்னா அதுக்கான காஸ்ட்டு பேசிக் மாடலான இந்த ஷீட் மட்டும் போட்டோம் அப்படின்னா 4 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வருங்க. உள்ளே ஓடு போட்டு மேலே சீட்டு போடுறோம், அதே 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படின்னா 5 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வருங்க. டபுள் ஓடு, மேலேயும் ஓடுங்க கீழேயும் ஓடுங்க, அந்த மாதிரி போட்டால் 5.5 லட்சம் 5.75 லட்சம் அந்த ரேஞ்ச் வருங்க. ஸோ இதெல்லாமே 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான். எங்களுக்கு மினிமமே 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் நாங்கள் ரூஃபிங் பண்ணுறோம். ஸோ தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ரூஃபிங் வந்து அமைச்சிக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேரோட வீடியோ வந்து பார்த்தாரு, நிறைய கம்பேரிசன்ஸ் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு இந்த வேலை கொடுத்தாரு. அப்பயே நான் கேட்டேன், ஏங்கன்னா எங்களுக்கு ஏன் அந்த வேலை கொடுத்தீங்க கூப்பிட்டு அப்படின்னு கேட்டேன். அட்வான்ஸ் கொடுத்த பின்னாடி இல்லை, நான் நிறைய வீடியோ பார்த்தேன், உங்களுக்கு யாரும் சாட்டிஸ்ஃபைடு இல்லை, நீங்கள் பேச்சு சுத்தமாக இருந்துச்சு, எனக்கு நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி, யாராக இருந்தாலும் நம்பிக்கையின் பேரில் தான் வேலை தர போகிறோம், உங்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சு, அதனால் வேலை கொடுத்தேன்னு சொல்லியிருந்தார். நிறைய கம்பேரிசன்ஸுங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 12-13 பேர்கிட்டயாவது ஒரு கொட்டேஷன் கேட்டு விசாரித்து எல்லாமே பண்ணியிருப்பார். அவருக்கு அந்த ஃபோனில் பேசும்போதே அவருக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நான் ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன், நல்லா கட்ஸாக இந்த மாதிரிங்க இப்படி தான் வரும், இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது பிடிச்சிருந்துச்சி. அது இல்லாமல் யூடியூப்லேயும் வீடியோ நிறைய பார்த்தாரு. அப்படிங்கிறப்ப நம்ம பேச்சு சுத்தமாக இருந்துச்சு, ஆனஸ்ட்டாக இருந்ததுனால வேலை கொடுத்தாருங்க. ஸோ இப்படி தான் நம்ம அந்த வேலையை வந்து கேட்ச் பண்ணோம்.
அதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அவரை கூப்பிட்டு, அண்ணா ஓகேவா, எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா அப்படின்னு கேட்டேன். எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதுங்க, எல்லாம் நல்லா இருக்குது, ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எங்கள் லொக்கேஷனுக்கு மறுபடியும் வந்தோம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை முடிச்ச பின்னாடி உங்களுக்கு திருப்தியாக இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு தான் நாங்கள் வந்து அங்கேருந்தே கிளம்புவோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முழு உத்தரவாதம் கொடுக்குறோம். பொதுவாகவே எங்கள் வேலை 2 ஸ்டெப்பாக நடக்குங்க. முதல்ல வெல்டிங் ஒர்க்கு, அடுத்து வந்து இந்த ஷீட் லேயிங் ஒர்க்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போஸ்ட்லாம் கொண்டு போய் பைப்ஸ்லாம் கொண்டு போய் ப்ரைமர் பண்ணி போஸ்ட்டு நிறுத்திடுவோம். அப்போ நீங்கள் காங்கிரீட் போட்டு தரணும். ஸோ நீ காங்கிரீட் போடுறோம் அப்படின்னா 3-4 நாள் வேலை நடக்கும். ஸோ எல்லாமே வெல்டிங் பண்ணி முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் எங்கள் லொக்கேஷனுக்கு கிளம்பி வந்துடுறோம். நீங்கள் பெயிண்டர் கூப்பிட்டு பைப்புக்கு பெயிண்ட் அடிக்கணும். ஏன்னா நான் ப்ரைமர் மட்டும் தான் பண்ணி வெல்டு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பெயிண்டர் கூப்பிட்டு பெயிண்ட் பண்ணுங்க. உள்ளே ஒரு வேளை ஓடு போட்டோம்னா அந்த ஓட்டுக்கு ஒரு பக்கம் பெயிண்ட் பண்ணணும், அப்போ தான் பார்க்க நல்லா இருக்குங்க. ஸோ இது உங்களோட ஸ்கோப்பு. சிவில் இருக்குது, பெயிண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட், இந்த 4 சப்போர்ட் நீங்கள் சைட்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா அப்போலோ எம்எஸ் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் அந்த பைப் தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அப்போலோ எம்எஸ் பைப்பு உள்ளே யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே போட்டிருக்க sheet German imported matte finishing ஷீட்டுங்க. அடுத்தது அந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்சன் கம்பெனியோட ஒரு சீன்ஸ் லேசர் கட்டிங் டிசைனு. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வெதருக்கும் ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால் குவாலிட்டியாக இருக்கும். இதில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்க்ரூ எல்லாமே அலுமினியம் கோட்டட் தான். இதில் எதுவுமே சில்வர் ஸ்க்ரூவே இருக்காது. எல்லாமே கம்ப்ளீட்டாக அலுமினியம் கோட்டட் தான். அதுக்கு தான் பக்காவாக நம்ம இந்த ரூஃபிங்க்கு வந்து 25 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஒன்றுமே ஆகாது அப்படின்னு. 25 இயர்ஸ்னால் 25 இயர்ஸ் கழிச்சு ஒரே நாளில் ஒன்றும் ஆக போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா 50 வருஷம் சாலிடாக நிற்கும். சீட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஸ்ட்ரக்சர் எப்பயுமே ஒன்றும் ஆகாது. அது மட்டும் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஷீட்டுக்குமே 25 இயர்ஸ் அது வரைக்கும் வாரண்டி இருக்குது. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 வருஷம் போது ஷீட்டு உழைக்கும் அப்படிங்கிறது இனஃப். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ரூஃபிங்குமே இல்லை. ஃபீல்டில் யார் இந்த அளவுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க? 10 இயர்ஸுக்கு மேலே ஒருத்தருக்கு கூட வாரண்டி தர மாட்டாங்க. அதுதான் விஷயமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக செயல்படுங்க. யாருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஒருத்தருக்கு வேலையை கொடுத்துட்டு அவருக்கு வேலை செய்ய தெரியல, உங்களுக்கு மன உளைச்சல் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னா அது காரணம் அவங்க கிடையாதுங்க. அவங்க உங்களை ஏமாத்தலை, நீங்கள் உங்களை ஏமாற்றிக்கிட்டீங்க. நான் சரியான ஆளுக்கு வேலை கொடுக்காது உங்கள் தப்பு, அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து எனக்கு நீங்கள் வேலை கொடுங்கன்னு நான் சொல்லலை, வெளிப்படையாக சொல்லலை. குவாலிட்டியை யார் பண்ணுறாங்களோ, நீட்டாக நல்ல முறையில் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை கொடுங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்போ ஒருத்தர் வந்து இந்த ஃபோட்டோ வீடியோவும் உங்களுக்கு ஒருத்தர் காட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது அவர் தான் போட்டாருன்னு உங்களுக்கு என்ன நிச்சயம் இருக்குது? உங்களுக்கு தெரியுமா அவர் தான் போட்டாருன்னு? இங்கே பாருங்கள், அஃபீஷியலாக என்னோடய சேனலில், இது என்னோடய ஓன் சேனல். இந்த சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து நான் பண்ண ரூஃபிங். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் வேலை செஞ்சுருக்கிறேன். எந்த மாவட்டமாக இருந்தாலும் 10 10 செட்டு போட்டுக்கிறேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு வேலை கொடுக்குறேன்னா நீங்கள் தான் கவனமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.